எத்தனை முறை படித்தாலும் சலிக்காத ஒரு புத்தகம் அக்னி சிறகுகள். அதுவும் இந்த படத்தை பார்த்த உடனே திருப்பி அந்த ரெண்டு பேஜ் படிக்கணும் போல ஒரு ஆர்வம். அது என்னென்னா, பேஜ் நம்பர் முப்பத்தி மூணில் ஆரம்பித்து முப்பத்தி நாலில் ஒரு பேராகிராஃபோட. ராமேஸ்வரம் ஆரம்ப பள்ளியில் நான் ஐந்தாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தேன். என்னை முஸ்லீமாக அடையாளம் காட்டும் தொப்பியை போட்டுக்கொண்டுதான் எப்போதும் வகு வகுப்புக்கு வருவேன். முதல் வரிசையில் ராமநாத சாஸ்திரிக்கு பக்கத்தில் தான் என்றும் உட்கார்ந்திருப்பேன். அவன் பூணூலும் குடுமியுமாக இருப்பான். ஒரு நாள் புதிய ஆசிரியர் ஒருவர் எங்கள் வகுப்புக்கு வந்தார். ஒரு இந்து குருக்களின் மகன் பக்கத்தில் ஒரு முஸ்லிம் பையன் உட்கார்ந்திருப்பதை அவரால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. அவர் நிர்ணயித்த சமூக அந்தஸ்தின்படி என்னை கடைசி பெஞ்சில் அமரச் சொன்னார். எனக்கும் ராமநாத சாஸ்திரிக்கும் துக்கத்தை அடக்க முடியவில்லை. நான் கடைசி பெஞ்சுக்கு போனதும் அவன் கண்ணீர் விட்டு அழுத காட்சி என் மனதை விட்டு மறையவில்லை. பள்ளிக்கூடம் முடிந்து வீட்டிற்கு போனதும் அப்பாவிடம் இந்த சம்பவத்தை பற்றி சொன்னேன். ராமநாத சாஸ்திரியும் அவன் அப்பாவிடம் சொல்லி சொல்லிவிட்டான். அந்த ஆசிரியரை வரவழைத்த லக்ஷ்மண சாஸ்திரி எங்கள் முன்னிலையில் அவரை கண்டித்தார். கள்ளம் கபடம் தெரியாத பச்சை குழந்தைகள் மனதில் இப்படி சமூக ஏற்றத்தாழ்வு, சமய துவேஷம் என்ற நஞ்சை புகுத்தக்கூடாது என்று எச்சரித்தார். ஒன்று, மன்னிப்பு கேட்க வேண்டும், இல்லாவிட்டால் தீவை விட்டு போய்விட வேண்டும் என்று அந்த ஆசிரியரிடம் கடுமையாக கூறினார். லக்ஷ்மண சாஸ்திரியின் உறுதியான அணுகுமுறையால் அந்த இளம் ஆசிரியர் வருத்தம் தெரிவித்ததோடு மட்டுமல்லாமல் தன்னையே மாற்றிக்கொண்டார். என்ன ஒரு அழகான வரிகள்! அந்த காலத்தில் வந்து எந்த அளவுக்கு அந்த இந்து முஸ்லீம் ஒற்றுமையை மேலும் மேலும் மெருகேற்றினார்கள் அப்படிங்கிறதுக்கு ஒன்று. ஆனால் இப்பெல்லாம் வந்து நம்ம தனி மனிதனுக்கு அந்த மத துவேஷமோ இல்லை ஜாதி துவேஷமோ இல்லாமல் இருந்தால் கூட அதை சமுதாயமே தூண்டி விடுகிறதோ அப்படின்னு நினைக்கிறோம். அந்த அணுகுமுறையை மாற்றினால் கண்டிப்பாக எல்லா குழந்தைகளுமே எல்லா மதத்தையும் மதிப்பாங்க. அதுவும் இந்த ஒரு அந்த முஸ்லீம் இவரை பார்க்கும் பொழுது கையெடுத்து கும்பிடணும்னு தோணுது. காரணம் என்ன அப்படின்னா, இவரிடத்தில் வரும் குழந்தைகளாக இருக்கட்டும் அல்லது இவர்களது குழந்தையாக இருக்கட்டும், கண்டிப்பாக எல்லா மதங்களையும் மதிக்க கற்றுத்தருவார் அப்படிங்கிறது தான் இந்த படம் தந்த பாடம். அனைத்து மத மதத்தினரையும் மதிக்க வேண்டும். என் மதம் தாயாக நான் ஆராதிக்க வேண்டும், பிற மதத்தை என்னுடைய உறவினராக போற்ற வேண்டும் அப்படிங்கிறது தான் தெரிஞ்சுக்கிறோம். நன்றி.